ஹாய் விவோஸ், இன்றைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு சாதாரண நோயை பற்றி இல்லைங்க. நம்ம உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கிற பிளட் ப்ரெஷர், அதாவது இரத்த அழுத்த நோயை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஊர் பாஷையில் யாருக்காவது அதிகமாக கோபம் வந்து கத்துனா அவனுக்கு இரத்த கொதிப்பு அதிகமாயிடுச்சு, அதான் அப்படி கத்துறான்னு சொல்லுவாங்க. அதோட ரொம்ப அதிகமாக கத்தாத, உயிரே போயிடும்னு சொல்லுவாங்க. இது ஒரு விளையாட்டான கேலி பண்ற வார்த்தை இல்லைங்க. உண்மையிலேயே இந்த உயர் இரத்த அழுத்த நோய் உயிரையே பாதிச்சிடும். எதனால, எப்படி இந்த இரத்த அழுத்த நோய் உயிரையே பாதிக்குது அப்படிங்கிறத தான் இப்ப நாம பார்க்க போறோம். மருத்துவர்கள் பெரும்பாலும் உயர் இரத்த அழுத்தத்தை ஒரு அமைதியான கொலையாளி அப்படின்னு அழைக்கிறாங்க. ஏன்னா இதன் பாதிப்பு வெளியே தெரியறதில்லை. சிலருக்கு கோபம் அதிகமாகி கத்துவது கூட உயர் இரத்த அழுத்தத்தின் அறிகுறிதாங்க. உயர் இரத்த அழுத்தத்திற்கான ஆபத்து வயசுக்கு ஏற்ப அதிகரிக்குது. சுமார் 64 வயது வரை ஆண்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் அதிகமாக காணப்படுது. 60 வயதிற்கு பிறகு பெண்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். குறிப்பாக கருப்பின மக்களிடையே உயர் இரத்த அழுத்தம் பொதுவாக காணப்படுது. இது வெள்ளையர்களை விட கருப்பின மக்களிடையே ஆரம்ப வயதிலேயே உருவாகிறது. உங்கள் பெற்றோர் அல்லது உடன் பிறந்தவர்களுக்கு இந்த நிலை இருந்தாலே உங்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. உடல் பருமன், அதிக எடை, இரத்த நாளங்கள், சிறுநீரகங்கள் மற்றும் உடலின் பிற பாகங்களிலும் மாற்றங்களையும் பாதிப்பையும் உண்டாக்குது. இதனால இரத்த அழுத்தம் அதிகரிக்குது. உடல் பருமன், அதிக எடை இருப்பது இதய நோய் மற்றும் அதன் ஆபத்து காரணிகளான உயர் கொழுப்பு போன்ற உயிரையே போக்கக்கூடிய அபாயத்தை ஏற்படுத்துகிறது. உடற்பயிற்சி செய்யாதவர்கள், சுறுசுறுப்பு இல்லாதவர்களுக்கும் இந்த இரத்த அழுத்த நோயை அதிகரிக்குது. புகைப்பிடித்தல் அல்லது புகையிலை மென்னுதல் உடனடியாக சிறிது நேரத்திற்கு இரத்த அழுத்தத்தை அதிகரிக்குது. இது இரத்த நாள சுவர்களை காயப்படுத்தி தமனிகளை கடினமாக்கும் செயல்முறையை துரிதப்படுத்துகிறது. அதிகப்படியான உப்பு இதை சேர்த்து கொள்றதுனால, அதாவது சோடியம் உடலில் திரவத்தை தக்க வைத்துக் கொள்வதால் இரத்த அழுத்தம் அதிகரிக்கிறது. பொட்டாசியம் உடலின் உப்பின் அளவை சமநிலைப்படுத்துகிறது. எனவே பொட்டாசியத்தின் அளவு சரியாக இருக்க வேண்டும். அதிகமாக மது அருந்துவதால் இரத்த அழுத்தம் மிகவும் ஆண்களுக்கு அதிகரிக்கிறது. மன அழுத்தம் தொடர்பின் பழக்க வழக்கங்கள் மேலும் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். சிறுநீரக நோய், நீரிழிவு நோய் மற்றும் தூக்கத்தில் மூச்சு திணறல் போன்றவை உயர் இரத்த அழுத்தத்திற்கு வழிவகுக்கும்.
கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் அதிகம் பயப்படுறதுனால இரத்த அழுத்தம் இருக்கும். இந்த கட்டுப்பாடற்ற உயர் இரத்த அழுத்தம் பின்வரும் சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். அது எப்படி, எதனால அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு வரிசையாக சொல்கிறேன். 1, மாரடைப்பு அல்லது பக்கவாதம். உயர் இரத்த அழுத்தம் மற்றும் பிற காரணங்களினால் தமனிகள் கடினமடைந்து தடிமனாவது மாரடைப்பு, பக்கவாதம் அல்லது பல சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். 2, அனியூரிசம். அதிகரித்த இரத்த அழுத்தம் இரத்த நாளத்தை பயன்படுத்தி வீக்கமடைய செய்து அனியூரிசம் உருவாகும். ஒரு அனியூரிசம் உடைந்தாலும் உயிருக்கு ஆபத்து. 3, இதய செயலிழப்பு. உயர் இரத்த அழுத்தம் இருக்கும்போது இதயம் இரத்தத்தை பம்ப் செய்ய கடினமாக உழைக்க வேண்டியிருப்பதால் பம்ப் அறையின் சுவர்களை தடிமனாக்குகிறது. இந்த நிலை இடது வென்ட்ரிகுலர் ஹைபர்டிராபி என்று அழைக்கப்படுகிறது. போதுமான அளவு இரத்தத்தை பம்ப் செய்ய முடியாததுனால இதயம் செயலிழந்து போயிடுது. 4, கண் பிரச்சனைகள். அதிகரிக்கும் இரத்த அழுத்தம் கண்களில் உள்ள இரத்த நாளங்கள் தடிமனாக, குறுகலாக அல்லது கிழிந்து போய் பார்வை இழப்பை சில சமயங்களில் உண்டாக்கிவிடும். பார்த்தீங்களா எவ்வளவு பயங்கரமா இருக்கு. கண்டிப்பா இந்த உயர் இரத்த அழுத்த நோய் வராம நம்மளை பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியங்க. அதை எப்படி பாதுகாக்கலாம், அதுக்கு என்ன வழின்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேங்க. உணவு பழக்கம். உப்பு, சோடியம் அளவை குறைக்கும். ஒரு நாளைக்கு 1500 மில்லிகிராம் சோடியத்திற்கு குறைவாக உட்கொள்ள முயற்சிக்கணும். பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகம் சேர்க்கவும். இவை பொட்டாசியம் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்களை வழங்குது. இது இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது. நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை உட்கொள்ளுங்க. இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவும். கொழுப்பு நிறைந்த உணவுகளை தவிர்த்திடுங்க. குறிப்பாக நிறைவுற்ற கொழுப்புகள் மற்றும் டிரான்ஸ் கொழுப்புகளை தவிர்த்திடுங்க. மது அருந்துவதை கண்டிப்பாக நிறுத்திடுங்க. அதிகமாக மது அருந்துவது இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். உடற்பயிற்சி. வாரத்தில் பெரும்பாலான நாட்களில் குறைந்தபட்சம் 30 நிமிஷம் மிதமான உடற்பயிற்சி செய்யுங்க. நடைப்பயிற்சி, ஓட்டம் அல்லது நீச்சல் போன்ற பயிற்சிகள் பயனுள்ளதாக இருக்கும். வாரத்திற்கு 2 முறை தசைகளை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்யுங்க. வால் ஸ்குவாட்ஸ் மற்றும் பிளாங்க் போன்ற பயிற்சிகள் பயனுள்ளதாக இருக்கும். மன அழுத்தம். மன அழுத்தத்தை குறைக்க தியானம், யோகா போன்ற பயிற்சிகளை செய்யுங்க. தியானம் மற்றும் யோகா மன அழுத்தத்தை குறைக்க உதவும். போதுமான தூக்கம் பெறுங்கள். ஒரு நாளைக்கு 7 அல்லது 8 மணி நேரம் தூங்குவது ரொம்ப அவசியம். புகைப்பிடிக்கிறத தவிர்த்துடுங்க. புகைப்பிடிக்கிறது இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். மருத்துவ ஆலோசனை. உயர் இரத்த அழுத்தம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மருத்துவரை அணுகுங்க. மருத்துவர் இரத்த அழுத்தத்தை குறைக்க மருந்துகளை பரிந்துரைக்கலாம். மருத்துவரை அணுகாமல் மருந்துகளை மாற்றவோ நிறுத்தவோ கூடாது. மருத்துவரின் ஆலோசனைப்படி மருந்துகளை உட்கொள்ளுங்க. என்ன வீவர்ஸ், இன்னைக்கு இந்த டிப்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இன்னும் இது போல டிப்ஸுகளை நீங்கள் கேட்க விரும்பினா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஒரு லைக்கை போடுங்க. Thank you, tata, bye.